உன் இனத்தையும் உன் ஜனத்தையும் விட்டு உன் தகப்பன் வீடை விட்டு நீ வான்னார். இவன் வந்தான்ல, இவனும் மனைவி அவங்க கிட்ட ஒரே மாம்சம் வந்துட்டாங்க, தப்பு இல்லை. கூடவே இன்னொரு குட்டியை இழுத்துட்டு வரான். யார் அது? லோத்து. லோத்து யாரு? நம்ம அண்ணன் மகன். என்னை இறந்து போயிட்டார், அவரை கூட கூப்பிட்டு வந்தான். இந்த கூட ஒன்று கூப்பிட்டு வந்தான் பாருங்க. கர்த்தருடைய அழைச்ச போது எல்லாத்தையும் விட்டுட்ட மாதிரி இன்னொன்று கூட கூப்பிட்டு வந்தான் பாருங்க. கர்த்தர் மகன் பாருங்க. ஒரு சூழ்நிலை வந்துச்சு, லோத்து பிரிஞ்சு போனா அல்லது இவர்கள் பிரிந்தார்கள். இப்படி ஒரு பிரிவினை, வேறு பிரிதல் உண்டான பிறகு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ கண்களை ஏறெடுத்து பார், இதெல்லாம் நான் உனக்கு தருவேன். அல்லேலூயா. ஒரு செப்பரேஷன், செப்பரேஷன் அது it is biblical doctrine. பேதுரு எழும்பி நின்று பிரசங்கிக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாம் அதிகாரத்திலே, நீங்கள் எல்லாரும் ஞானஸ்தானம் பெற்று பாவங்கள் போக கழுவப்பட்டு கழுவப்படணும், அப்பொழுது பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுவீர்கள் அப்படி சொல்லணும்னா சொல்றார். ஆகையால் மாறுபாடு உள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை உங்களை என்ன செய்யணும்? ரட்சித்துக்கணும். ஒரு வேறுபட்ட ஒரு ஜீவியம் நமக்கு அவசியம். ஆண்டவர் சொன்னார், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள், அவைகள் என்னால் தேவனால் உண்டானவைகள் அல்ல என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். பெர்சியா நாட்டிலே யூத ஜனங்கள் முழுவதும் பரவியிருந்தார்கள் எஸ்தர் காலத்திலே. அப்போ ஆமான் வந்து ராஜாவினிடத்திலே சொல்கிறான், ஐயா, இந்த தேசத்திலே ஒரு வகை ஜனங்கள் பரவி இருக்கிறார்கள். என்ன ஜனம்? ஒரு வகை ஜனம் பழகி பரவி இருக்கிறார்கள். அவருடைய பழக்க வழக்கங்கள் நம்முடைய பழக்க வழக்கங்களுக்கு வித்தியாசமாய் இருக்கிறது, விகற்பமாய் இருக்கிறது. அப்படின்னால் வேதத்தின்படி நம்முடைய தனித்தன்மையை காத்துக்கொள்வதில் நாம் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. நாட்டில் சில சட்டத்திட்டங்கள் நமக்கு நம்முடைய பாவத்துக்கு மற்ற இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் சொல்லுவாங்க, நான் லீகலாக தானே செய்கிறேன்னு நீங்கள் சொல்லலாம். லீகல் இல்லீகல் அதை பற்றி இங்கே கேள்வியே கிடையாது. It is biblical or not biblical, அதான் தேவை. வேதம் என்ன சொல்கிறது அதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. இதை நீங்கள் உங்கள் மனதில் வைத்து சிந்தித்து நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உலகத்தினாலே நீங்கள் கரைபடாதவர்களாக, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதவர்களாக. நீங்கள் அதிகமாக வேதத்தை வாசிக்கும் பொழுது ஒரு வசனம் இருக்குது, கர்த்தர் தந்த வேதம் எங்க இருக்குது தெரியுமா? எங்களுடைய இருதயத்தில் இருக்கிறது. கர்த்தர் தமிழ்நாட்டில் பாதி பாஸ்டர்மாருங்க பைபிள் எடுத்து வர மாட்டாங்க. ஏங்க பாஸ்டர் பைபிள் எடுத்து வர வந்துக்கிறீங்கன்னா ஸ்டைலாக ஒரு டைலாக் வருவாங்க. கர்த்தர் தந்த வேதம் என் இதயத்தில் இருக்கிறதும்பா. நான் வித்தியாசம். ஆமாம், இது வந்து ஒரு தற்காப்பு ஆயுதம். யாராவது வந்து அம்மாவில் போட்டால் நசுங்கி போயிடும். நல்ல பெரிய பைபிளாக பெருசாக கொண்டு வந்துருக்கிறோம். இதை எடுத்துகிட்டு போகிறதுல நாங்கள் வெட்கப்படுறதில்லை. ரைட். கர்த்தர் தந்த வேதம் இருதயத்தில் இருக்கிறது என்பதற்கு விளக்கம் இது written word, this is logos. கர்த்தர் எழுதின வார்த்தை, ரிட்டன் வேர்டு லோகஸ். இன்னொரு வேர்டு ரேமா, கர்த்தர் உரைத்த வார்த்தை, the spoken word of God. ஒவ்வொரு இடத்துல கர்த்தர் பேசுகிறார், ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் பேசுகிறார். அது எதை குறித்தும்னாலும் கர்த்தர் பேசுவார். ஒவ்வொருவரை குறித்தும் ஒவ்வொரு சித்தம் இருக்கிறது. இந்த டம்ளர் இருக்கிறது, உற்பத்தி செய்யும்போது அந்த கடைக்கார் ஒரு லட்சம் கிளாஸ் டம்ளர்ஸை உற்பத்தி பண்ணுகிறார்கள். இது வாங்கும்போது பாஸ்டர் இதை சர்ச்சுக்குன்னு வாங்கிட்டார். அவர் போன உடனே இன்னொரு கடைக்காரர் நூறு டம்ளர் வாங்குறார். அந்த கடைக்காரர் நினைக்கிறார் இது சர்ச்சுக்குன்னு நினைக்கிறார். ஆனால் அவன் உண்மையை எங்கே வாங்குறான்? ஒயின் ஷாப்புக்கு வாங்கி கொண்டு போகிறார். ஒரே இதில் வாங்கின கிளாஸ் ஒயின் ஷாப் பக்கத்தில் ஒரு ஹோட்டல் டீ காஃபி கொடுக்க அவர் வாங்கி கொண்டு போகிறார். ஒரே டம்ளருக்கு வெவ்வேறு நோக்கத்துக்காக போகுது. கர்த்தர் ரட்சிக்கும் போதும் கூட சிலரை ஊழியத்திற்காக, சிலரை விசுவாசியாக, சிலரை போதகராக, சிலரை பாடகராக இப்படி அழைக்கிறார். அந்த காரியத்திலே அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவருடைய வசனத்தின்படி கர்த்தர் போதிக்கிறார். அல்லேலூயா. ஓ, பேதுரு இடத்துல சில காரியத்தை வேற விதமாக எதிர்பார்த்தார். அழைக்கும் போதே எனக்கு பின்னாலவான்னு சொன்னார் ஒருத்தனை. இன்னொருத்தனை எனக்கு பின் சென்றுவான்னார். அதுலேயே அர்த்தம் இருக்குது. பின்னா எனக்கு பின்னே வா, எனக்கு பின் சென்று வா, அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆண்டவர் வான்னா ஒரு அர்த்தம் இருக்குது, போனா ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஒரு இடத்திலும் கர்த்தர் ஒவ்வொரு விதமாக பேசுகிறார். அப்போ என்னிடத்தில் எதிர்பார்க்கிறதை இவர்கிட்ட இவர்கிட்ட வேற விதமாக எதிர்பார்ப்பார். இவர்கிட்ட எதிர்பார்க்கிறத விட உங்ககிட்ட வேற விதமாக எதிர்பார்ப்பார். அதனாலதான் சவுல் அப்படியே தரிசனத்தை பார்த்து கீழே விழுகிற பொழுது ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், தேவரீர் நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்கள்? அப்ப நம்ம வாழ்க்கையில நம்முடைய ஜீவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்ன குறிச்ச கர்த்தருடைய சித்தம் என்ன?
என்ன குறித்து கர்த்தர் என்ன யோசிக்கிறார், நான் என்ன செய்யணும்னு விரும்புகிறார், அதை நீங்கள் தெளிவாக கேட்கணும். அதுதான் வேறுபட்ட ஜீவியம். என்ன மாதிரியே நீங்க இருக்கிறது வேறுபட்ட ஜீவியம். நானும் நீங்க ஒன்றாயிடலாம். உங்களை குறித்து கர்த்தருக்கு ஒரு ஒரு சித்தம் இருக்கிறது, டிசையர் இருக்கிறது, வில் இருக்கிறது, எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது. அதன்படி நீங்கள் வாழ வேண்டும். Praise the Lord. Hallelujah. உங்க ஜெபத்துல அது ஒரு முக்கிய குறிப்பாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். இந்த சித்தத்தை சில சமயத்தில் கர்த்தர் நேரடியாக உங்களிடத்தில் பேசுகிறார். சில சமயங்களில் வேத வசனத்தின் மூலமாகவும் பேசுகிறார். பல சமயங்களில் கர்த்தர் நமக்கு கொடுத்துக்கிற ஊழியர் மூலமாக பேசுகிறார். சவுல் இடத்துல பேசுவதற்கு முன்பாக கர்த்தர் அனனியா என்கிற தேவனுடைய மனுஷத்திலே பேசி, நீ போய் அவனுக்கு எல்லாவற்றையும் சொல்லி ஜெபம் பண்ணு என்று சொன்னார். கொர்நேலியு ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவதூதன் தரிசனமானான். நான் விஷயத்தை சொல்லலை, பேதுருவை அழைத்து அனுப்பு, அவன் வந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லுவான் என்று சொன்னான். ஆகவே கர்த்தர் எப்படியாகிலும் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். உங்களை தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் உங்களை குறித்த சித்தம் என்னன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும். பிரைஸ்ல உங்களை யாராவது ஊழியத்துக்கு அழைச்சா கூட உங்களுக்கு எந்த ஊழியத்துக்கு அழைச்சாருன்னு நல்லா தெரியும். நான் ஊழியத்துக்கு அழைச்சாரு நான் வந்துட்டேன். எங்கள் பாஸ்டர் கெடுபடியான நபர், என்ன ஊழியத்துக்கு அழைச்சார், எப்படி அழைச்சார், நீ சொல்லு. அதுக்கு ஜெபிச்சு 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 அப்புறம் கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையை வந்து சொன்னேன். ஐயா, உத்தமமாய் ஒரு கூட்டத்தை தம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக்கும்படி கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். எனக்கு அப்போஸ்தல ஊழியம்னு. அவ்வளோதான், உனக்கு அப்போஸ்தல ஊழியமா? சரி போயிட்டு வாங்க, இங்கே இடம் இல்லைன்னு சீட்டு கிழிச்சு அனுப்பிச்சிட்டார். அல்லேலூயா. அன்னையிலேருந்து ஆண்டவர் என்னை ஊழியத்தின் பாதையிலே நடத்தி வருகிறார். கையை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம். அப்ப பயப்படாதே, நான் உனக்கு கேடகம், மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். அந்த ஆதி அன்புக்கு வரணும். ரெண்டாவது, சில காரியத்தை விடணும். ரசிக்கப்பட்டனால எப்படி உள்ள தள்ளிட்டு வந்துட்டு அந்த லோத்தை அப்படியே வந்துட்டு அவன் நம்ம கூட குடும்பம் நடத்திட்டான், வாழ்க்கை நடத்திட்டான். ஆனால் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும், கர்த்தருடைய நன்மையை சுதந்திரிக்கணும்னா அதை என்ன பண்ணணும் சொல்ல மாட்டீங்களா? கெட்டணும் ஐயா, கஷ்டம். அண்ணன் பையனை வெட்டுறது ரொம்ப கஷ்டம். ரத்தத்திலேயே ஊறி போச்சு இல்லையா? ரத்த பாசம் பாஸ்டர், இருபது வருஷமான பழக்கம் பாஸ்டர். என்ன பண்ண? வாக்குத்தத்தை சுதந்திரிக்கணும்னா அது என்ன பண்ணணும் சொல்லுங்க? விடணும். தேவனுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போல, கடற்கரை மணலை போல, பூமியின் தூளை மா போல மாற்றணும்னா லோத்தை விட்டே ஆகணும். மாம்ச சிநேகம், உலக சிநேகம் தேவனுக்கு பிடிக்காது. தேவ சித்தம் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா? இருக்கா? இருந்துச்சுன்னா இன்னைக்கு அதை பார்த்து ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஒரு பாட்டு பாடுவார், டாட்டா. கேட்கிறீங்களா?
ஆ? எது எதுக்கு டாட்டா சொல்லுங்க? சாத்தானுக்கு டாட்டா நியாயம். அப்புறம் உடம்பு விசுவாசி பத்து வருஷம் கழிச்சு டாட்டா சொல்லுதுன்னா பத்து வருஷமா என்ன பண்ணிருக்கு? பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. சினிமாவுக்கு டாட்டா, சிகரெட்டுக்கு டாட்டா, அப்புறம் சின்ன வீடு டாட்டா. எதுக்கு டாட்டா தெரியலையே எனக்கு தெரியும். அந்த பாட்டை சரியாக கேட்கல, நீங்கள் கேட்டுக்கிறீங்களா? இல்லைன்னா இன்னைக்கு டாட்டா சொல்லிடுங்க. அலையிலுயா, அலையிலுயா. எங்கள் ஊரில் டாட்டான்னா அதுக்கு வேறு அர்த்தம். டிஏ டிஏன்னா தரமிக்க இரும்பு கம்பிகள், டாட்டா தயாரிப்பு. அந்த மாதிரி ரொம்ப அதுக்கெல்லாம் உறுதியாக வச்சுடாதீங்க. சினிமாவுக்கு டாட்டா, சிகரெட்டுக்கு டாட்டா, இல்லை டாட்டா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிலதை துரத்த வேண்டியது இருக்குது. அதை நம்ம வச்சுக்கின்ற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் சமாதானம் கிடையாது. சுயாதீனமாக வேலை செய்ய முடியாது. சுயாதீனமாக கர்த்தருக்கென்று உழைக்க முடியாது. பரிபூரண பரிசுத்தமாக வாழ முடியாது. சில இருட்டு, சில லோத்து, சில உலகம், சில மாம்சம் அப்படியே இருக்கு. இந்த மாலை வேளையில ஒரு தீர்மானம் எடுப்போம். தேவசித்தம் இல்லாத பலத பல உறவுகள், பல பொருட்கள், பல ஆசைகள், பல பழக்கங்கள், பல சுபாவங்கள் எனக்குள்ளே இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய வாக்கை பூரணமாய் அனுபவிக்கும்படியாக அந்த லோத்தை நான் வெட்டுறேன். இன்னைக்கு வெட்டி பாருங்க. லோத்தை விட்டு பிரிந்த பிறகு கர்த்தர் சொன்னார், இதெல்லாம் உனக்கு தரப்போகிறேன். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஓகே, போதும். இப்போ பதினாலாவது அதிகாரத்துக்கு தாண்ட போகிறோம். பதிமூணுல ரெண்டு காரியம் பார்த்தோம். ஒன்று முதல் பலிபீடம், ரெண்டு வேறு பிரிதல், மூணு பதினான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். உங்களுக்கு பிடிச்சமான வசனம்.
உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்புக் கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
ம்
இவனுக்கு Abram எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான்.
பால் நாம் வேதாகம முகாமிலே இந்த காரியத்தை அடிக்கடி பேசியிருக்கிறேன். ஆனாலும் நான் சபைக்குள்ள வந்தால் இதை கண்டிப்பாக பேசியாகும். ஆபிரகாம் ஜெயிச்சுட்டு வரார். வரும் பொழுது மெல்கிசேதேக் என்கிற ராஜா, அவன் சாலமோனின் சாலேமின் ராஜாவும் ஆசாரியனுமாக இருந்தான். அவன் வந்த உடனே இவனை வாழ்த்துறான். உன்னதமான தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராகன்னு வாழ்த்தினான். உடனே ஆபிரகாம் என்ன பண்ணார்? அவனுக்கு எல்லாவற்றிலும் இந்த காரியம் நடந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து பயப்படாதே என்றார். அல்லேலூயா. என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்பாங்க, பாஸ்டர் தசம்பா கொடுக்கணும்னு புதிய ஏற்பாட்டில் எழுதியிருக்கான்னு கேட்பாங்க. நான் சொல்றது எதுக்கு அந்த கேள்வி? இல்லை பாஸ்டர் நம்ம கொடுக்கணுமா? ஏன் உனக்கு அப்படி ஒரு சந்தேகம் வந்துச்சு? இல்லை, நியாயப்பிரமாணத்தில் தான் தசமா கொடுக்க சொல்லி கர்த்தர் கட்டளை கொடுத்துருக்கிறார். நம்ம நியாயப்பிரமாணத்துக்கு விலகி இருக்கிறோம். கல்வாரி சிலுவையிலே கர்த்தர் எதை ஒழிச்சார்?
நியாயப்பிரமாணத்தை ஒழிச்சாருடைய தசம்பாகத்தை ஒழிச்சார். ஆகிய புதிய ஏற்பாட்டில் தர வேண்டியதில்லை. இப்படிலாம் பாஸ்டர் முதல் கொண்டு சில விசுவாசிகளும் என்கிட்ட ஆர்கியூ பண்ணுவாங்க. அவங்கள பார்த்து நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, உங்கள் அப்பன் பேர் என்ன? என்ன கேளுங்க, யாராவது ஒருத்தர் உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேளுங்க, கேளுங்க. எங்கள் அப்பா பேர் ஆபிரகாம். அல்லேலூயா. விசுவாசிகளுக்கு தகப்பன் யாரு? நான் யாருடைய குமாரன் சொல்லுங்க. ஒவ்வொரு பிரஜாதியாவுக்கு ஒரு கூனியை கர்த்தர் நிமித்தி சொன்னார், இவளும் ஆபிரகாமின் குமாரத்தியாய் இருக்கிறாள். ஒரு சகையை இறக்கி வச்சு ரட்சிக்கப்பட்டு வச்சு உடனே சொன்னார், இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே. அப்ப நான் யாருடைய குமாரன்? எங்க அப்பா யாரு? அப்படின்னு உங்க அப்பா யாரு சொல்லுங்க தைரியமா. அப்பனுக்கு பிள்ளை தப்பா பிறந்திருக்கிறீங்களா? ஆமான்னு சொல்லுங்க. நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம்பாகம் கொடுத்தான். அல்லேலூயா. அவருக்கு என்ன நியாயப்பிரமாண காலத்தில் இருந்தார்? நியாயப்பிரமாணத்தை வாங்கியிருந்த மோசேக்கு அப்பாவுக்கு அப்பப்பாவுக்கு அப்பப்பாவுக்கு அப்பப்பா நம்ம ஆபிரகாம். பாட்டனுக்கு பாட்டன். அவருக்கு யாரு பிரசங்கம் பண்ணது? தசம்பாகம் கொடுக்க சொல்லி. ஆனா கர்த்தருடைய வேதம் அவருடைய இருதயத்தில் இருந்தது. அல்லேலூயா. ஆகையினால அந்த ஆசாரியன் இவனை வந்து ஆசீர்வதிச்ச உடனே எல்லாவற்றிலும் தசம்பாகம் கொடுத்தான். அல்லேலூயா. யாருக்காவது சந்தேகம் இருந்தால் நியாயப்பிரமாண காலம்தான் தசம்பாகம்னா இன்னையோட மறந்துடாது. விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு முன்பாகவே கர்த்தருடைய வெளிப்பாட்டின்படி தசமபாகத்தை கொடுத்தான். நாமும் அப்படி செய்தால் ஆபிரகாமின் புத்திரராயிருப்போம். ஏன் தட்ட மாட்டீங்களா? சரி, சிலர் தசமாக கொடுப்பாங்க, ரொம்ப உண்மை உள்ளவங்க. சம்பளம் வந்தாலும் ஒரு டப்பாவில் ஒரு பெரிய கவரில் தசமாக எடுத்து போட்டுருவாங்க. போட்டுட்டு இத்தாலி ஊழியத்துக்கு கொஞ்சம், ஜெர்மனுக்கு கொஞ்சம், இந்தியாவுக்கு கொஞ்சம், இலங்கைக்கு கொஞ்சம், கடைசியில் கவரில் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு ஃப்ராங்க் இருக்கும். அதை கூட நம்ம சபைக்கு போடுறோம். நம்ம சபைக்கு தான் எல்லாமே இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி கூறு போடுற வேலை உங்கள் வேலை கிடையாது. தசம் பாகத்தை எப்படி கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆபிரகாம் போகிறான், ஆசாரியன் வருகிறார். மெல்கிசேதேக்கு அப்ரஹாமுக்கு என்ன கொடுத்தார்? அப்பத்தையும் என்ன போட்டிருக்கு, அவனுக்கு இவன் எதை கொடுத்தான் சொல்லுங்க. இல்லை நிறுத்தணும், இப்போ நாம போட்டுருவேன்.
அப்பமும் திராட்சரசம்.
அப்பமும் ஆசாரியன் ஆபிரகாமுக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொடுத்தான்.
திராட்சரசம்.
ஆபிரகாம் அவனுக்கு என்ன கொடுத்தான்? தசம்பாகம் கொடுத்தான். அப்பமும் திராட்சை ரசம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
அப்பம்.
சோறு ஞாபகம்.
கம்யூனியன்.
கர்த்தருடைய பந்தி, அப்பமும் ரசமும்.
பந்தி கம்யூனியன்.
நீங்க எங்க கர்த்தருடைய பந்தி எடுக்கிறீங்க அங்கதான் உங்க ஐக்கியம், அங்கதான் உங்க ஆசாரியன் இருக்கிறார், அங்கதான் உங்க fellowship, உங்க ஐக்கியம் அல்லது உங்கள் ஆசாரியன் எங்க இருக்கிறாரோ அங்கதான் உங்க தசமபாகம் முழுசா வந்து சேரணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதை பிரிச்சுக்கிட்டு கூறு போட வேணாம். இப்போ நான் வந்திருக்கிறேன், என் மேலே ரொம்ப பாசம் உங்களுக்கு, நான் வேற தந்திரமாக புஸ்தகத்தில் அட்ரஸ் அடிச்சிருக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப பாசம் வந்துருச்சு. அதனால் அடுத்த மாதம் எல்லாரும் தசமபாகத்தை எங்கே அனுப்பணும்? எங்கே அனுப்பணும்?
Erode Erode.
ஆமாம், அங்கே எங்கெல்லாம் அனுப்பிடக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும். அல்லேலூயா. அப்புறம் உனக்கு கால் வலி, தலைவலி, கை குடைச்சல், அப்புறம் இருமல், உங்கள் குடும்பத்தில் சண்டை சாவுன்னா நான் அங்கேருந்து பறந்து ஈரோட்டிலேருந்து வரமாட்டேன். நான் வருவேண்ணா? நானா வந்து உங்களுக்கு தைலம் தைப்பேன், நானா வந்து உங்களை தூக்குவேன், நானா வந்து உங்களுக்கு ஜெபம் பண்ணுவேன், நானா உங்களை குழியில் போட்டு மண்ணை போடுவேன், நான் போட மாட்டேன். அதுக்குன்னு உங்களை ஒருத்தர் வச்சிருக்கிறார் கர்த்தர். அல்லேலூயா. ஆகையினால உங்கள் தசம பாகம் என்பது யார் பிரசங்கம் பண்ணாலும் சரி எதுக்குரியது? உங்க சபைக்கு, உங்க ஆசன், உங்களுக்கு அப்பமும் ரசமும் எங்கே பகிரப்படுகிறதோ அங்கே கொண்டு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. தசம பாகம் என்பது வேதம் சொல்லுகிற ஒழுங்கு. அந்த ஒழுங்கை ஒழுங்கின்படியே செய்ய வேண்டும். உங்களுக்கு இதுக்கு மேல மிஷினரி ஏதோ ஊழியங்களை தாங்கன்னு ஆசை இருந்தா அந்த பத்துல ஒண்ணு கர்த்தருக்கு கொடுத்துட்டு மீதி எவ்வளவு கையில? ஒன்பது பங்கு இருக்கு. அதுல வாரி வழங்குங்க, உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அல்லேலூயா. இல்ல அட்ரஸ் தெரியலன்னு வச்சுங்க, உங்க சபையிலே நீங்கள் மிஷினரி காணிக்கை என்று ஒன்று எடுத்து அதை ஜெபித்து உங்க சபை சார்பாக இயக்கங்களுக்கு அனுப்பலாம். துணிச்சலாக உங்க தசம பாகத்தை நீங்கள் எங்கும் என்ன செய்யக்கூடாது சொல்ல மாட்டீங்களா?
கூடாது.
நாங்கள் எங்கள் சபையில் அப்படியே செஞ்சோம். எங்கள் மக்களுக்கு கொடுத்து விட்டால் நாங்கள் அதை எங்களுக்கு மிஞ்சி இருக்கிறதை மிஷினரி ஸ்தாபனங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதுவும் அழகாக ஷெடியூல் போட்டாச்சு. முதல் வாரம் இந்த மிஷினரி இயக்கத்துக்கு, ரெண்டாவது வாரம் இந்த இயக்கத்துக்கு, மூணாவது இப்படி எங்கள் பங்குகளை அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் யாரும் உங்கள் தசம பாகத்தை வஞ்சிக்க கூடாது. அல்லேலூயா. உங்களுக்கு அதிக உற்சாகம் வாஞ்சம் இருந்தால் உங்கள் பங்குல பண்ணுங்க, கர்த்தருடையதை சபைக்குரியதை சபைக்கே கொடுங்க. அல்லேலூயா.